எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கொஞ்சம் ரோடில் வந்து நடந்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறதால வண்டிங்கெல்லாம் நிறைய வந்துட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அதோட டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு தொந்தரவாக இருந்தாலும் ஹெட்செட் மூலமாக நீங்கள் வீடியோவை கேளுங்க. நேற்று நம்ம போட்ட கணிப்பு கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும், ஒரே ஒரு நம்பரில் நூலிழையில் போயிருக்கோம். நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து எயிட் சிக்ஸ் த்ரீன்னு கொடுத்துருப்பேன், six eight three nine eight three அந்த மாதிரி.
நேற்று வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்குங்க.
ஸோ இது வந்து நல்லா ஒரு டீப்லி மிஸ்ஸு. ப அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தினம் தினம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்க நினைக்கிறது, இது எல்லாம் வந்து நம்மளுக்கு இயல்பாக உள்ளுக்குள்ளே உள்ளேருந்தே வரக்கூடிய ஒரு விஷயமாக அது வளரணும். அது வந்து நம்மளுக்குள்ளே வந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கே நம்ம போக முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து பசியோடு இருக்கக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு நம்மளை வந்து அப்கிரேடு பண்ணிக்கணும். எவ்வளோ பேர் இப்போ நான் ஆக்சுவலாக வந்து இப்போ நான் ஒரு இடத்துல நடந்து போயிட்டுருக்கேன். இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னா நான் எந்த வித சாப்பாடும் வாங்கலை, கையில் காசு வச்சுருக்கேன், ஆனால் சாப்பாடு எதுவும் வாங்கலை. ஒரு வயசான முதியவர் வந்து மரத்துக்கு கீழே ரொம்ப நேரம் எவ்வளோ நாளாக படுத்துட்டு இருக்காருலாம் தெரில. ஆனால் அங்கே சாப்பாடு பொட்டலம் காலைல யாரோ வந்து கொடுத்துருக்காங்க மாதிரி இருக்குது, அதை பிரித்து சாப்பிட்டுருக்காரு. மத்தியானம் சாப்பாடுக்கு நான் மறுபடியும் வரும்போது அவர்கிட்ட பைசா கொடுத்தாலும் இப்போ நிறைய பேர் நம்ம டவுட் படுவோம்ல, இவங்க காசை கொடுத்தா போய் தண்ணி அடிச்சிருவாங்க, அதை பண்ணுறாங்க, நம்ம ஒரு தப்பு கணக்கு போடுறோம். எல்லாருமே ஒரே மாதிரி சில பேர் பண்ணுற அந்த அசிங்கமான செயலால் காசை கொடுத்தா அதை சேர்த்து வச்சு போய் தண்ணி அடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சிலர் பண்ணுறதால எல்லாரையுமே நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டமாக நம்ம இருக்கோம். ஏன்னா காசை கொடுத்தா காசை கொண்டு சரக்கு அடிச்சிருவாங்க, டாஸ்மாக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி நம்ம ஒரு தப்பான அபிப்பிராயம் வச்சுருக்கோம். நான் அவர்கிட்ட பேசினேன், இப்போது ஜஸ்ட் நான் அவர்கிட்ட பேசினேன், ஐயா இப்போது சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரட்டுமா ஐயா அப்படின்னு கேட்டேன். இப்போ தான் ஒருத்தர் கொடுத்துட்டு போனார், அதை வச்சு சாப்பிட்றேன், மத்தியானத்துக்கு அதை வச்சுப்பேன், தண்ணி பாட்டில் மட்டும் ஒன்று வேணும்னாரு. நான் போயிட்டு நடந்து தான் போகிறேன், ஆனால் இந்த தெருவில் கடையே இல்லை. ஆனால் கட்டாயமாக ரிட்டர்ன் வரும்போது நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது எதிர்க்க நான்
பேசும்போது நான்
அப்புறம் நான் வந்து ஒரு ஆட்டோக்கார் வந்து நான் வழியில் ஆட்டோக்காக தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்புறம் அவர் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சுருந்தார். காசு கொடுத்து தான் வாங்கி தண்ணி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர்கிட்ட கொஞ்சம் வாங்கி அவருக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் அவர்கிட்ட கொடுத்து விட்டேன். மறுபடியும் நான் இதே பக்கம் தான் வருவேன். இப்போ நடந்து போயிட்டுருக்கேன் ஒரு வேலையாக. வரும்போது அங்கே தண்ணி கிடச்சுன்னா வாங்கிட்டு வந்து அந்த ஐயாவுக்கு கொடுத்துட்டு வருவேன். ஸோ இதில் தான் நம்ம வந்து நம்ம கையில் இருந்து எடுத்து கொடுத்து உதவி பண்ணணுன்ற அவசியம் வந்து ரெண்டாவது. முதல் வந்து என்னென்னா, நம்ம உதவி பண்ணணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே இருக்கணும். அதை தினம் தினம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்றதுக்கு உதாரணம் தான் இது. தினம் தினம் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா, தினம் தினம் ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, யாராவது ஒருத்தராவது. இந்த சபரிமலையெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? சபரிமலை கோயிலுக்கு வந்து அந்த சபரிமலை சாமி வந்து கல்யாணமே பண்ணாமல் நித்திய பிரம்மச்சாரியாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவருக்கு ஒரு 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 வரமோ சாபமோ அது. அந்த வரமோ சாபமோ என்னென்னா, அந்த அவரோட அவரை விரும்பக்கூடிய ஒருத்தங்க அவரை திருமணம் பண்ணிக்க சொல்லி கேட்பாங்க. அப்போது சாமி சொல்லுவார், ஐயப்ப சாமி, எந்த வருஷமாவது கன்னியாக, அதாவது புதுசாக என்னை பார்க்கக்கூடிய நபர்கள் வரலை அப்படின்னா நான் உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அது எல்லாருக்கும் தெரியும், எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் தெரியும், கேரளாவாக இருந்தாலும் தெரியும், ஆந்திர பிரதேஷாக இருந்தாலும் தெரியும், கர்நாடகாவாக இருந்தாலும் தெரியும், தமிழ்நாடாக இருந்தாலும் தெரியும். ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர் புதுசாக போகிறாங்கன்றது. அந்த மாதிரி தான் நம்ம சேனலு. ஒரு நாளைக்கு ஒருத்தராவது புதுசாக பார்த்துடுறாங்கன்னும் போது அந்த ஒருத்தருக்காகவாவது நான் பேசணும், அந்த ஒருத்தருக்காகவாவது என்னோடய மெசேஜை நான் கன்வே பண்ணணும். அதனால் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. தினம் தினம் சொல்லக்கூடிய விஷயங்கள், தினம் தினம் நான் பேசக்கூடிய விஷயங்கள் இதுதான். இதை சார்ந்து தான் வீடியோவே நான் போட்டுட்ருக்கேன். இதை சார்ந்து தான் வீடியோ போடுவேன். அப்படி தான் நான் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கேன். என்னை நான் முழுசாக நம்புகிறேன். இந்த விஷயத்தை பற்றி நான் எல்லாருக்கும் பதிவு பண்ணுவேன், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க வைப்பேன் அப்படின்றது என்ன நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்களை சில விஷயங்கள் நம்புங்க, நம்பி நல்லதை செய்யுங்க, நல்லதையே பண்ணிட்டு இருங்க. நாளைக்கு உங்களுக்கு நல்லதாகவே மலரும், எல்லாமே நல்லதாக மலரும். நீங்கள் விதைக்கக்கூடிய விதைகள் எங்கேயோ ஒரு மரமாகி யாரோ ஒரு நாலு பேர் அந்த மரத்துக்கு கீழே இளைப்பாடுறாங்க அப்படின்னா அந்த ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு இல்லை, என்னைக்கா இருந்தாலும் உங்களை வந்து சேரும். உங்களுக்குன்னு கெட்டது எதுவும் நடக்காது. நல்லது நடக்குதோ இல்லையோ, மெயினான விஷயம்தான். உங்களுக்கான நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனால் சத்தியமாக கெட்டதுன்றது நடக்காது.
இதனால் நீங்கள் தெரிஞ்சிக்க வர வேண்டிய ஒரே விஷயம், யாரும் என் மேலே கடுப்பாக வேண்டாம். தினம்சரி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை நான் சொல்லித்தான் தீருவேன். நம்மளால் முடிந்தது லாட்டரிக்காக செலவு பண்ணக்கூடிய பணத்திலிருந்து ஒரு பத்து சதவீதம் மிச்சப்படுத்தி அனாதை ஆதரவற்றவர்களுக்கு இது போல் இப்போ நான் கண்ணார பார்த்த மாதிரி சாலை ஓரத்தில் யாராவது ஒரு நபர் தனக்கு சாப்பாடு வந்து தர மாட்டாங்களான்ற ஏக்கத்தில் படுத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஒரு சராசரியான குடும்பமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய வசதியான குடும்பமாக இருந்தாலும் சரி, நல்ல வெற்றியாளர்களாக இருந்தாலும் சரி, வெற்றியை தேடி திரியக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வருங்காலமாக இருந்தாலும் சரி, வாழ்ந்த காலமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் உங்களால் முடிஞ்சது ஒரு புத்தகத்தையாவது வாங்கி வீட்டில் வச்சு படிங்க. நீங்கள் அந்த புத்தகத்தை படிக்கணுன்றது அவசியம் கிடையாது. உங்கள் புத் ஒரு புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சிருந்தாலே போதும். அது ஏன் இருக்குது அப்படின்றது கேள்வி கேட்கறதுக்கான ஒரு ஆள் வந்து அந்த புக்கத்தை அந்த புத்தகத்தை படிப்பாங்க. ஸோ புத்தகம் வாசிப்பு அப்படின்றது எல்லாரும் நடைமுறைக்கு ப்ராக்டிக்ஸாக கொண்டு வாங்க. புத்தகத்தை படிங்க. புத்தகத்து மூலமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம தெரிஞ்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கலாம். இவ்வளோ இருக்குது அந்த புத்தகத்தில். ஸோ புத்தகம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ பேரோட வாழ்க்கையை மாற்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் புத்தகம். அதனால் முடிஞ்சால் புத்தகத்தை படிங்க. எந்த புத்தகமாக இருந்தாலும் அதை வாங்கி வைங்க. புத்தகத்துங்களை கொண்டாடுங்க, புத்தகத்தை படிங்க. இன்றைக்கான கணிப்பு நேற்று மாதிரி இன்றைக்கான கணிப்பு ஒரே ஒரு நம்பரில் போகாமல் இருக்கணுன்றது நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி யோசித்து கணிப்பெடுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரே ஒரு சிம்பிளான ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு, ஈஸியான மெத்தடு, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அட்லீஸ்ட் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனியில் வரக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தடு. ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பேஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு ரிசல்ட் கொடுக்குற மாதிரி தான் எனக்கு ஒரு கால்குலேட்டர் நான் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனியோட ரிசல்ட்டை இன்றைக்கி பேஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு ரிசல்ட் வரா மாதிரி நான் ஆல்ரெடி கால்குலேட் பண்ணி மேப் போட்டு பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். ஆனால் டைரெக்டாக ஒர்க் அவுட்டுன்றது ஒரு ஒர்க் அவுட்டு டைரெக்டாக உங்களுக்கு பண்ணோம் அப்படின்னா அது நீங்கள் கற்றுப்பீங்க. அடுத்தது எப்படி அதை இது பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? முதல் விஷயம், முதல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் முதல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அடுத்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி நேற்று. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அஞ்சு ஆறு நாலு. ஓகேங்களா? அஞ்சு ஆறு நாலு. ஓகேங்களா? இந்த அஞ்சு ஆறு நாலு இதை வந்து நம்ம வந்து என்ன கணக்கில் எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம ப்ளஸ் பண்ண போகிறோம். அப்படியே டைரக்ட் ப்ளஸ்ஸு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கு முன்னாடி நடந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி அதுக்கு வந்த ஒரு ரிசல்ட்டு. சரி, நான் டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன், அதை வளர்த்துக்கிட்டே போக விரும்பல. அப்படியே கால்குலேட்டரில் கால்குலேட் பண்ண தெரிஞ்சவங்க கால்குலேட்டரில் கால்குலேட் பண்ணுங்கள். சியில் வந்து எயிட்டுன்னு வரும். ஓகேங்களா? சியில் வந்து எயிட்டுன்னு வரும்.
சி.
இப்போ சிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு, ஒரு கணக்கு தான். ஓகேங்களா? சிக்கு எட்டு. அப்போது பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுன்னு ஒன்று வரும். ஓகேங்களா? பன்னெண்டு வரும். என்னடா இது பன்னெண்டு அப்படின்னா நம்ம வந்து பன்னெண்டை ஒன்றாவும் எடுத்துக்கலாம், ரெண்டாவும் எடுத்துக்கலாம். இந்த பிக்கு மட்டும் மூணாவும் எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு பிக்கு. ஏன்னா பன்னெண்டை ஒன்றா ஆக்கணும், ஒரு ஒரு ஒத்த நம்பராக ஆக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டை ஒத்த நம்பராக ஆக்கும்போது one plus two three. So ஒருவேளை ஒன்றா போயிடுச்சுன்னா, ஒருவேளை ரெண்டாக போயிடுச்சுன்னா, ஒருவேளை மூணாக போயிடுச்சுன்னா இந்த சந்தேகம் எல்லாருக்கும் வரும். அதனால் ஏ மட்டும் சி மட்டும் சிங்கிளாக கொடுத்துருக்கேன் எட்டு அப்படின்ட்டு. பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு கொடுத்துருக்கேன். இப்போது ஏக்கு இதோட ப்ரூஃபான வீடியோ வந்து இப்போ போட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடியே வந்து டைம் ஆயிடுச்சு. நான் போடுறதா இருந்தால் காலையிலேயே போட்டிருக்கணும், லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு இடத்துக்கு வந்தேன் அப்படின்ட்டு. அந்த இடத்துல வந்து ஒரு ஒர்க்கு எடுக்கிறதுக்கு புதுசாக எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்கு தான் நான் பார்க்குறேன். ஒரு வேலை எடுக்கணும்னு இருந்திருக்கேன். இப்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, நேற்று ஏக்கு கொடுத்தது கரெக்டாக வந்துருச்சு எட்டுன்னுட்டு. ஸோ இப்போது அஞ்சு ப்ளஸ் மூ எட்டு, ஏக்கு அஞ்சு எட்டு, இதை கூட்டுனா என்ன வருது? அதே பதிமூணு. ஓகேங்களா? அதே பதிமூணு வருது. ஸோ அப்போது மூணுன்றது இங்கே வந்து ஒத்தையாக ஆக்கிக்கலாம். ஓகேங்களா? மூணுன்றதை ஒத்தையாக்கி போகிறோம். இந்த அஞ்சு எட்டு கூட்டுத்தொகை அது இல்லை நம்மளுக்கு மூணு ரெண்டு ஒன்று. இப்போது எப்படி போட போகிற மட்டும் பாருங்கள். A one two three, B one two three, C eight. ஓகேங்களா? சி வந்து எயிட்டு. இப்போ டி வந்து டிக்கும் நம்ம டோட்டல் போட்டு பார்த்தா பதினொன்றுக்கு ரெண்டு, ஒரே ஒரு சிங்கிள் சார்ட்.
டி. இதில் எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுப்பீங்க அப்படின்றது சி போர்டு நம்மளுக்கு எயிட்டின்னு கொடுத்தேன். உதாரணத்துக்கு இருபத்தி எட்டு பதினெட்டு பொதுவாக, அப்புறம் ஒரு முப்பத்தி எட்டு. இதுதான் வந்து இன்றைக்கி பேஸ் பண்ணக்கூடியது. இதிலிருந்து ஸ்பெஷலாக ஒரே ஒரு பேட்டர்ன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு, இருபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று பதினெட்டு, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இன்றைக்கி க்ளோஸ் ஆகணும் என் கணக்கு. ஏன்னா நான் நைட்டு ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்ததில் இப்படி தான் வருது. ஸோ அது தகுந்த மாதிரி பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. நல்லதே செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி புத்தகம் வாசிக்கிறது இன்னிலேருந்து தொடங்குங்க. இந்த மாதிரி நான் இன்றைக்கி என்னோடய லைவாக நான் ஒரு விஷயத்தை அனுபவித்த மாதிரி, வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஐயாவை பார்த்த மாதிரி நீங்கள் எத்தனை பேரை பார்க்குறீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு உங்களால் என்ன முடியுது உதவி பண்ணுறீங்கன்றதையும் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும், சத்தியமாக நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.